புத்தம் புதிய தொடர்கதை கிராமத்து வாசம். இந்த கதை எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா, கிராமத்து பெண்களின் நளினத்தை பற்றி கூறுகிறது. வில்லேஜ் பிடிக்கும் என்றால் ஒரு லைக் போடுங்கள்.
காட்சி three. Ammu, daddy and uncle, எனக்கும் ராஜேஷ்க்கும் காலேஜ் முடிந்து விட்டது. நாகராஜன், ஓ அப்படியா, டேய் குண்டா, நம்ம பிளானை சொல்லிடுவோமா? கோவிந்தராஜ், ஆமாம்டா சொல்லிடலாம், ஆனால் ராஜேஷை காணவில்லையே. நாகராஜன், ராஜேஷ் மற்றும் அம்மு இருவரும் நம்ம கிராமத்துக்கு போய் அங்குள்ள ஃபேக்டரியை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். கோவிந்தராஜ், உங்களுடைய திறமையை காட்டும் நேரம் வந்துவிட்டது. ராஜேஷ், ஆ அப்படியா அங்கிள், எனக்கு ஓகே. நம்ம கிராமத்தை பற்றி அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க, அங்கே நல்லா இருக்கும் சொன்னாங்க. நாகராஜன், ஓகே ஓகே. அம்மு நீ எதுவும் சொல்லவில்லையே. அம்மு மைண்ட் வாய்ஸ், கிராமம் நல்லா இருக்காது, இந்த லூஸ் ராஜேஷ் போறான்னு சொல்கிறான், என்ன செய்ய, ஒன் சைடு லவ் பண்ணி தொலைச்சிட்டோமே, போய்தான் ஆக வேண்டும். நாகராஜன், என்ன மருமகளே நீ ஒன்றும் கூறவில்லையே. அம்மு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், நானும் கிராமத்துக்கு செல்கிறேன். கோவிந்தராஜ், கிராமத்துக்கு போறேன்னு என் பொண் சொன்னதுதான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குடா. நாகராஜன், சின்ன பிள்ளைகள் தானே, போக போக சரியாகிவிடும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மோட்டிவேஷன் தான் எங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் கதையை வந்து தொடர முடியும். Thank you.